ஒரே ஒரு நிமிஷம் வீடியோ தட்டிட்டு வீடியோ கொஞ்சம் முழுமையா பாருங்க. ஒரு சிலவங்க என்னோட கால் பண்ணி கேக்குறாங்க, அஹமத் பாய் சுவாமி வந்து ஸ்ரீலங்கா ஃபுல்லா சுத்தி நடந்திருக்கிறாரு, நீங்க நடக்கலையா பாய்ன்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கான பதில நான் சொல்றேன், தயவு செய்து வீடியோ தட்டிட்டு வேணாது. என்னோட சொன்னா உண்மையிலேயே சுவாமி நடந்தாரு. இலங்கை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அவர் நடந்து வந்தாரு, நான் ஒத்துக்கொள்றேன். சுவாமி வந்து நடந்து அவர் சாதனை செஞ்சுட்டு அவர் என்ன செய்யறாரு, ஜனாதிபதி கையால ஒரு தேசிய விருது ஒன்று எடுக்கிறாரு, ஓகே தானே? அதே மாதிரி நான் வந்து ஸ்ரீலங்கா சுத்த கூட இல்லை, நான் எங்கேயும் இல்லை. ஆனா அவரை பார்த்து நிறைய பேர்கள் சுத்தி சுத்திட்டு இருக்கிறாங்க, இதுதானே? சௌமிர பாதையில அவர் போறாரு, அவர் ஒரு சாதனையாளர், அவருடைய சாதனையை நிறைவேற்றிட்டாரு. அகமத் பாய் சாதனையாளர் கிடையாது, நான் ஒரு நடிகன். அதுவும் இல்லாம நான் நிறைய ஷார்ட் பிலிம் நடிச்சிருக்கிறேன். என்னுடைய படம் வந்து வருஷத்துக்குள்ள வாரத்துக்கு இருக்கு, நான் டிக்டாக் பண்றேன். நான் ஒரு நடிகனா நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். என்னுடைய உண்மையான உறவுகளுக்கு, என்னுடைய உண்மையான ஃபேன்ஸுக்கு நான் எப்படியெல்லாம் வீடியோ கொடுக்கணுமோ நான் அப்படியெல்லாம் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எதிர்பாருங்க, சௌமி நடக்கான்னு சொல்லி அகமத் பாய் நடக்க சொல்லாதாங்க. ஏன்னு சொன்னா அவருடைய பாதையில் அவர் போறாரு, என்னுடைய பாதையில நான் போறேன். ஒரு சிலவங்க ஸ்ரீலங்கா சுவாமி சுத்துறாப்புல சுத்தி அவரும் வாராரு, நான் ஒத்துக்கொள்றேன். எதுக்குன்னு சொன்னா உண்மையிலேயே சுவாமி சுத்தி முடிச்சிட்டாரு. அவருடைய கனவு லட்சியம் எல்லாமே இலங்கை ஃபுல்லா சுத்தணும்னு சொல்லி சுத்திட்டாரு. அதோட அவருடைய ஆசை நிறைவேறிட்டு, என்னுடைய ஆசை நான் நடிச்சு என்னுடைய படங்கள் நிறைய படங்கள் வெளியாகும். அதை சொல்லி நீங்க எல்லாருமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை விட்டு போட்டு அவன் சுத்துறான் இவன் சுத்துறான்னு சொல்லிட்டு என்கிட்ட கால் பண்ணி நீங்க நடக்கலையான்னு சொல்லி தயவு செய்து கேட்க வேணாம், சரிதானே? நான் ஏன்னு சொன்னா நான் மிச்ச நாள் வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் சொல்ல முடியிருந்தேன்னா எனக்கு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. நான் இப்பதான் நான் சொல்றேன், நான் தயவு செய்து சொல்றேன், இதுக்கு அப்புறம் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டுறாத வேணாம். நான் இதுக்கு அப்புறம் நான் சுத்த கூட மாட்டேன், எனக்கு தேவையில்லை ப்ரோ. ஏன்னு சொன்னா என்னதான் முழு ஸ்ரீலங்காவுக்கு தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது நான் என்னத்துக்கு நடக்கணும்? சௌமி நடந்துட்டாரு ஓகே, அதே மாதிரி நான் நடக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, சரிதானே? நாங்க.